உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் நவம்பர் மாத நல் வாழ்த்துக்கள் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதத்துடைய கிரகநிலைகளை பார்க்கிற போது ஒரு மிகச்சிறந்த மாதமாக நவம்பர் மாதம் 12 ராசிக்காரர்களுக்குமே இருக்க போகுது. பல நல்ல மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கு. இந்த மாதத்துடைய கிரகநிலைகளை பாருங்களேன். கடகத்தில் குரு பகவான், சிம்மத்தில் கேது பகவான், துலாத்திலே சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், விருச்சிகத்திலே நோக்கி செவ்வாய் பகவானுடைய ஒரு அனுக்கிரகம். அதை போல நமக்கு கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது நடுவே ஏற்படக்கூடிய சின்ன கிரகப்பெயர்ச்சி அப்படின்னு ஒரு அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக இருக்க போகிறது. இந்த மாதத்துடைய பலன்கள் எப்படி, நம்ம ராசிக்கு இது என்ன பலன் தரப்போகுது, எப்படி இருந்தால் இந்த மாதம் நல்லா இருக்க போகுதுன்னு உங்களுக்கு நான் இந்த ராசி பலனில் விளக்கமாக சொல்ல போகிறேன். எந்த கடவுளை வழிபடலாம், எப்படி வழிபட்டால் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறி வர முடியும் அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தை பார்க்கும்போது ராசியை குரு பார்க்கிறார் அப்படிங்கிறது ஒரு பெரிய நல்ல விஷயங்க. சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்க ஆசை, வெண்ணிலவை தொட்டு முத்தமிட ஆசைன்னு சொன்னாங்க பாருங்க. மனசுக்குள்ள நிறைய ஆசைகள், நிறைய கற்பனைகள், வாழ்க்கையில் உயரணுங்கிற எண்ணங்கள். ஆனால் ஏதோ ஒரு தடை இருந்துகிட்டே இருக்கு. நம்ம நினைச்சபடி உயர முடியாதபடி தடை மகர ராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. பொதுவாகவே அதிகம் தடை வரக்கூடிய ராசிகள்ல மிக முக்கியமான ராசி மகர ராசி. ஏனென்றால் ராசிநாதனாக சனி பகவானே இருக்கிறார். ஒருத்தர் ஜாதகத்தில் லக்கணத்தில் சனி உட்கார்ந்துருச்சுன்னா என்ன சொல்றோம், நிறைய தடைங்க, வாழ்க்கையில தாமதங்க, பிரச்சனைங்கன்னு சொல்லிட்டு போயிடுறோம். நம்ம ராசிநாதனே சனி பகவானாக இருக்கிற போது பல நேரம் நமக்கு தடை வருதுங்கிறது இயற்கை தானங்க. ஆனால் அந்த தடையை கண்டு பயப்படக்கூடிய மனிதர்களாக மகர ராசிக்காரங்கன்னா அந்த தடைக்கல்லையும் படிக்கல்லாக ஆகக்கூடியவர்கள் மகர ராசிக்காரங்க. உதாரணமாக தெய்வ நம்பிக்கை குறைவாக இருக்கும். அந்த தெய்வ நம்பிக்கை மகர ராசிக்காரங்களுக்கு எப்பவும் கொஞ்சம் குறைவு தான். ஆனால் அதற்காக அனாவசிய நம்பிக்கை இருக்காது தவிர தெய்வ நம்பிக்கையே கிடையாதுங்கிற வார்த்தையை நம்ம சொல்லிட முடியாது. தான தர்மம் பண்றதுல மிகச்சிறந்த மனிதர்கள், பிறருக்கு உதவிகள் செய்வதில் நல்ல மனிதர்கள், நல்ல நண்பர்கள், தேவைங்கிற இடத்துல அவங்களுக்கு நண்பர்களுக்கு ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்க மகர ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ 7ஆம் இடத்துல குரு பகவான். இந்த குரு பகவான்கிறது பொதுவாக மகர ராசியில் நீச்சமடையக்கூடிய ஒரு குரு பகவான் இப்போ உச்சமாகி உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கார். பெரிய யோகமான காலகட்டம். மகர ராசிக்காரங்க கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் இந்த நவம்பர் மாதம் நல்லா பயன்படுத்திக்கிடுங்க. நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரும். ஒரு வேலைக்குன்னு பார்க்குறீங்க, 3ஆம் இடத்துல சனி பகவான் உபஜயஸ்தானத்தில் நல்ல வேலைக்கான வாய்ப்புகள் கூடி வரும். சரியான வேலை வாய்ப்பு எனக்கு கிடைக்கல சார், 3ல சனி வந்துட்டா நல்லதுன்னு சொன்னாங்க சார், ஆனால் எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கல சார்.
அப்படின்னு கவலையில் நீங்கள் இருக்கீங்களா? பொதுவாக உங்கள் கிரக நிலைகள் எப்படி காட்டுது? இவர் நல்ல இன்டர்வியூ அட்டன் பண்ணுவார், சூப்பராக அட்டன் பண்ணுவார், சூப்பராக வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு தான் காட்டு. அப்போ இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு அப்படி வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுல பிரச்சனை வருமானா? இல்லை. குரு பகவான் உங்களை பார்க்குறாரு, வேலை பிரச்சனைகள் தீர்ந்துடும், நல்ல சம்பளத்தோட வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கம்பெனியில் வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க சார், இல்லாட்டி அனுப்ப போகிறாங்க சார், எனக்கே தெரியுது சார் சூழ்நிலை, வேலைங்கிறது நிலைக்காதுன்னு தெரியுது சார் அப்படின்னு ஒரு கவலையில் இருக்கீங்களா? அடுத்த வேலைக்கு ட்ரை பண்ணால் சூப்பராக அமையுங்க. இதுக்கு என்ன செய்தால் எங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருப்பட்டூர் சென்று பிரம்மபுரீஸ்வரர் இருக்கிறார் பாருங்க, அவரை வழிபடணும், பிரம்மாவை வழிபடணும். பிரம்மன் வழிபாடு என்பது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை தரும். குரு பகவான் வழிபாடுங்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் தீரும், என்ன களங்கம் இருந்தாலும் தீரும். 10ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் 3 கிரகம் 10ஆம் இடத்துல சேர்ந்துருச்சுங்க. சூப்பர் நேரங்க. பல மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அரசு வேலை கிடைக்கிற யோகம் இருக்கு. சூரிய பகவான் 10ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்திருப்பதும் புதனுடையும் சுக்கிரனுடையும் சேர்ந்திருப்பது அனுகூலம். அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு இது நாள் வரைக்கும் என்ன காசு பணத்தில் தட்டுப்பாடு இருந்துச்சோ, என்ன பிரச்சனை இருந்துச்சோ, அந்த பிரச்சனை இந்த மாதம் தீரப்போகுது. அதுல எந்த வகையான சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். அரசு வேலை எதிர்பார்க்கக்கூடியவர்கள், எனக்கு நல்ல வேலை கிடைக்குமா, என் பையனுக்கு நல்ல வேலை கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய உங்கள் குடும்பத்தில் ஒரு அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ கூடி வருது. அந்த சூரிய பகவான் இப்பொழுது உங்களுக்கு 10ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். அரசு கிரகத்துடைய சப்போர்ட் உண்டு. மிகப்பெரிய வேலைகளை நம்ம அடையாட்ட கூட நம்ம வாழ்க்கைக்கு, நம்ம படிப்புக்கு, நம்ம திறமைக்கு, நம்ம தகுதிக்கு என்ன வேலை கிடைக்குமோ அந்த வேலை நிச்சயமா நமக்கு கிடைச்சே தீருங்க. அப்படிப்பட்ட அமைப்பு உங்களுக்கு இருக்கு. இந்த புதன் பகவானுடைய அனுகூலம் அப்படின்னு பார்க்கும்போது அவரும் 10ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். புதுசாக பலர் பிஸ்னஸ் தொடங்குவாங்க. பல மகர ராசிக்காரர்கள் இந்த மாதம் புதியதாக பிஸ்னஸ் தொடங்க போறீங்க. அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொண்டு வந்து கொடுக்க போகுது. ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா புதுசாக ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கக்கூடிய யோகம், புதுசாக ஒரு யூனிட் ஆரம்பிக்கக்கூடிய யோகம் இப்போ உண்டு. நான் வேலை பார்க்குற இடத்துல எனக்கு ப்ராஜெக்ட் இல்லைங்கிறாங்க, அதனால எனக்கு ஒர்க் இல்லைங்கிறவங்களுக்கு உங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல ப்ராஜெக்ட் கிடைச்சிரும். அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பணத்தட்டுப்பாடு, வேலையில் கிடைக்கிற சம்பளத்தில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம், அதெல்லாம் இந்த மாதம் தீரக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுக்கும் உங்கள் மூத்த சகோதரனுக்கும் இடையில இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனை தீரக்கூடிய மாதம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சொத்து பிரச்சனை முழுமையாக இந்த மாதம் தீரும். ஏன்னா உங்க மனசுல அதை பற்றி ஒரு பெரிய கவலை இருந்துகிட்டே இருக்கு. இந்த சொத்து பிரச்சனையில என் குடும்பத்தில் நிம்மதி போச்சுங்க அப்படின்னு. அந்த சொத்து பிரச்சனை தீரப்போற யோகம் இருக்கு. திருமணத்துக்கு வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த சுக்கிர பகவானுடைய அனுகூலம் இப்பொழுது உங்களுடைய 4வது ஸ்தானத்தின் மீது பதிகிறது, சுகஸ்தானத்தின் மீது பதிகிறது. ஆகவே ஒரு நல்ல வரன் அமையக்கூடிய யோகம் உண்டு. நல்ல வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. கார் வாங்கக்கூடிய யோகம், புதுசாக வீடு வாங்கக்கூடிய யோகம், வீட்டு உபயோகப் பொருள் வாங்கக்கூடிய யோகம் இப்போ உங்களுக்கு கூடி வருதுங்க. அது ஒரு நல்ல விஷயமாக இந்த மாதம் அமைகிறது.
ஆக மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எந்த தெய்வத்தை வழிபட்டால் என்னுடைய வியாபாரம் நல்லா இருக்கும், குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவர்கள் குரு பகவானுடைய வழிபாட்டை மேற்கொள்ளுங்களேன். மனசுக்கு நிம்மதியான நல்ல சூழ்நிலைகள் இப்போ உங்களுக்கு கூடி வரும். தெய்வாம்சமா இருங்க. உங்களுடைய வாழ்க்கை மன வாழ்க்கையா இருக்கட்டும், எல்லாமே நிம்மதியை தரும் நல்ல மாதம் நவம்பர் மாதம். எனதருமை நேயர்களே, இந்த மாதத்துடைய கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் உச்சமான ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். அந்த குரு பகவானுடைய உச்சமாக இருக்கிற போது 12 ராசிக்காரர்களுக்குமே அது நல்லதுதான். நம்ம ராசிக்கு மட்டும்தான் நான் சொல்லலை, 12 ராசிக்காரர்களுக்குமே நல்லது. குடும்பத்து பெரியவர்களின் ஆலோசனையை கேட்கணுங்க. இந்த மாதம் நமக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா நாமளே ஒரு தாண்டோன்றித்தனமாக முடிவெடுத்துடக்கூடாது. எனக்கு பிரச்சனைங்க நானே பார்த்துக்கிடுவேங்க அப்படின்னு சொல்லி சிக்கலில் மாட்டிக்கிடக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கிறதுனால குடும்பத்து பெரியவர்கள், நம்மளுடைய வெல் விஷர்ஸ் ரெண்டையுமே பாருங்க. நமக்குன்னே சில பேர் இருப்பாங்க உதவி செய்யறதுக்கு. அந்த வெல் விஷர்ஸ் அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணி முடிவெடுக்கணும். குடும்பத்து பெரியவர்களின் ஆலோசனை கேட்கணும். இது ரொம்ப நமக்கு நன்மையை தரும். அதுவும் காலபுருஷ தத்துவத்துடைய 5ஆம் இடத்துல கேது பகவான் இப்போ உட்கார்ந்துருக்கிறாரு. பலருக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ நம்ம செய்யக்கூடிய தொழில ஒரு ப்ராப்ளமும் மனசுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அப்போ எந்த ஒரு தொழில் விஷயமாக இருந்தாலும் இந்த மாதம் நிதானமாக முடிவெடுக்கணும். அவசரப்பட்டு தொழில் விஷயங்களில் ஒரு முடிவெடுக்கக்கூடாது. அதே மாதிரி காலபுருஷ தத்துவத்துடைய 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார் அப்படிங்கிற போது தெய்வங்கள்கிட்ட போய் பிரார்த்தனையை அதிகப்படுத்துங்க. கூட்டு பிரார்த்தனையை இந்த மாதம் அதிகப்படுத்துங்க. உங்க வீட்லையும் சரி வெளியிடத்துலையும் சரி கூட்டு பிரார்த்தனையை அதிகப்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து சேரும். கடவுளே உனக்கு நான் இந்த பரிகாரம் சொல்றேன் அப்படிங்கிறத விட கூட்டு பிரார்த்தனையை அதிகப்படுத்துங்க, ரொம்ப நன்மைகள் நடக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா வகையான நன்மைகளும் கூடி வரும். பொறுமையாக செயல்பட்டால் பெரிய வெற்றிகளை பெறலாம். இங்கே நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே கோச்சார பலன்கள். உங்க கிரகங்களின் அடிப்படையில் கோச்சார பலன்களை தான் சொல்லியிருக்கேன். உங்க சொந்த ஜாதகத்துல என்ன தசாபுத்தி இருக்கோ அதையும் இந்த கோச்சார பலன்களை இணைச்சு பார்த்தா தான் முழுமையான பலன்கள் தெரியும். சரிங்களா? அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. அப்படித்தான் நீங்கள் முழுமையான பலன்களை நீங்கள் பெற முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதம் உங்களுக்கு மிகச்சிறந்த மாதமாக அமைய உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள். நவம்பர் மாத வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். சர்வஜன சுகினோ பவந்து.